ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா vadapalani Kamala சினிமாஸ்க்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தியேட்டரு உள்ளே போன உடனே ரெட் கலர் லைட்டு, தியேட்டர் உள்ளே என்ட்ரு ஆன உடனே ஃப்ரெண்ட்ஸ் அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. உள்ளே போய் பார்த்த உடனே ஸ்க்ரீன் தரமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஸ்டார் படத்துக்கு தான் அதில் போயிருந்தேன். அதில் வந்து யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்தேன். தரமாக இருந்தது, சவுண்ட் எஃபெக்ட்டு, அந்த பிக்சர் குவாலிட்டியெல்லாம் வேறு லெவலாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனை பார்த்தோன்னே அப்படியே ஆச்சரியமான ஃபஸ்ட்டு எனக்கு ரோஹிணி ரொம்ப பிடிக்கும். அதை விடவும் இந்த kamala cinemas ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது, இன்டீரியர்லாம் செம்மையாக செஞ்சு வச்சுருக்காங்க, சீட்லாம் செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து படம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஸ்நாக்ஸ்லாம் நிறைய காம்போ ஆஃபர் போட்டிருந்தாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா அதை பாருங்கள், பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. நல்லா குவாலிட்டியாக தான் கொடுக்குறாங்க. அப்புறமா வந்து படத்தில் நடிக்கிற நடிகர்களை விடவும் அந்த தேட்டரோட ஓனர் ரொம்ப ஃபேமஸாக இருக்கார். அப்புறமா உங்களுக்கு இந்த தேட்டரில் வந்து நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு புதன்கிழமையும் 100 ரூபா தான் டிக்கெட், எந்த படமாக இருந்தாலும். அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்து வர ஆடியன்ஸுக்கு எவ்வளோ அவங்களால ஆஃபர் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து கில்லி போஸ்ட் ரீ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா அவர் போய் விஜயை பார்த்து அவர் கூட ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதுவும் இன்டர்வல் டைமில் போட்டாங்க. இவர் எல்லா செலிப்ரிட்டியை விடவும் டாப்பாக இருக்கார், ரொம்ப ஃபேமஸாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா உங்களுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட் எடுக்கக்கூடிய இடம். ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்களுக்கு 99 ருபீஸ் தான் டிக்கெட், எந்த படத்துக்கு வந்தாலும் எந்த டைமுக்கு வந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்கள். அதுக்குன்னு தியேட்டர் குவாலிட்டியெல்லாம் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தரமாக இருக்குது. பாருங்கள், கில்லி ரீ ரிலீஸோடது அங்கே welcome பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் vadapalani கமலாவுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கமலா சினிமாஸில் 2 ஸ்க்ரீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போனது ஃபஸ்ட் ஸ்க்ரீனு. செகண்ட் ஸ்க்ரீனும் அதே மாதிரி தரமாக இருக்கும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே படம் முடிஞ்சு வெளியே வந்தோம். பார்க்கிங்லாம் ஃப்ரண்ட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் உங்களுக்கு பட்ஜெட்லேயே முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்டார் படத்தை பார்த்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு வித்தியாசமான கதையை ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்டர்வல் வரையும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நினச்சி பார்க்காததெல்லாம் நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்டர்வலுக்கு அப்புறமா கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொஞ்சம் போராக இருந்தது. அதுக்கப்புறமா திரும்பியும் கதையை எடுத்துகிட்டு வந்து கிளைமேக்ஸ் வேறு லெவல் தரமாக செஞ்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த படம் பார்க்க காரணமே கவின் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த படத்தை போய் பார்த்தேனே. ஆனால் கவினோட ஆக்டிங்கும் எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சது. நான் இவரோட முதல் படம் தேட்டரில் போய் பார்க்கறது ரொம்ப நல்லாவே செஞ்சுருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். யுவன் சங்கர் ராஜா தூக்கி அடிச்சிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருந்தது. பேக்ரவுண்ட் மியூசிக்கு எல்லாம் தரமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பரான படம். இந்த படத்தை நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு நல்ல படம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் போய் ஸ்டார் படத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.